வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது எக்ஸாம்ஸ் பத்தி தான். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. மார்க்கு, கிரேடு இதையெல்லாம் தாண்டி ஒருத்தர் உண்மையிலே எவ்வளவு கத்துக்கிட்டாங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? வாங்க, தேர்வுகளோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு டெஸ்ட் உங்களுக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டா எப்படி இருக்கும்? நீங்க நல்லா பதில் சொன்னா அடுத்த கேள்வி கொஞ்சம் கஷ்டமா வரும். தப்பா சொன்னா கொஞ்சம் ஈஸியா வரும். இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி இல்ல. ஆனா இதுதான் நிஜமாக்க போகுது. இதுதான் கல்வியோட அடுத்த கட்டம்.
நம்ம காலத்துல இருந்து பாட்டி தாத்தா காலம் வரைக்கும் கல்வி முறை எப்படி இருந்துச்சு? ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் சட்டை மாதிரி தான். எல்லாருக்கும் ஒரே டெஸ்ட், ஒரே கேள்வி பேப்பர். ஆனா இப்போ டெக்னாலஜி இந்த பழங்கால முறைய மொத்தமா மாத்த போகுது.
சரி, முதல்ல இந்த பழைய டெஸ்ட் சிஸ்டத்தை ஏன் மாத்தணும்னு நாம யோசிக்கணும் இல்லையா? அதத்தான் இப்ப பார்க்க போறோம்.
அப்போ இந்த மாற்றத்துக்கான தேவை எங்கிருந்து வருது? ஏன் திடீர்னு இந்த சிஸ்டம் மாறணும்?
இதுக்கு முக்கியமா மூணு காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் டெக்னாலஜி. நம்ம கையில இருக்கிற போன்ல இருந்து ராக்கெட் விடுற வரைக்கும் டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு. ரெண்டாவது, கல்விய பத்தின நம்ம பார்வையே மாறிடுச்சு. மனப்பாடம் பண்றது மட்டும் படிப்பில்லைன்னு நமக்கு இப்ப புரியுது. மூணாவது, இந்த உலகமும் வேலை வாய்ப்புகளும் மாறிடுச்சு. அதுக்கேத்த மாதிரி மாணவர்களையும் தயார்படுத்த வேண்டாமா?
இந்த சவால்களுக்கு தீர்வா இப்போ நம்ம கிட்ட ஒரு புது டூல் கிட் இருக்கு. அதாவது மதிப்பீடு செய்யறதுக்கான புது புது வழிகள். அது என்னன்னு பார்க்கலாமா?
மொத்தமா நம்ம கல்வி முறையோட எதிர்காலத்தையே மாத்தப் போற ஒரு பன்னெண்டு முக்கியமான விஷயங்களை அடையாளம் கண்டிருக்காங்க. அது என்னென்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
முதல் குரூப் மாணவர்களை மையமா வச்சது. இதுல உண்மையான மதிப்பீடுன்னு ஒன்னு இருக்கு. அப்படின்னா என்னன்னா, சும்மா ஒரு கட்டுரை எழுத சொல்லாம ஒரு நிஜமான பிரச்சனைய கொடுத்து இதை எப்படி சரி பண்ணுவேன்னு கேக்குறது. இது அவங்க மனப்பாடம் பண்ணுனதை டெஸ்ட் பண்ணாது, அவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னு டெஸ்ட் பண்ணும். பாத்தீங்களா வித்தியாசத்தை?
அடுத்தது டெக்னாலஜியோட பவர். யோசிச்சு பாருங்க, ஒரு வீடியோ கேம் விளையாடுறது மூலியமாவே ஒரு மாணவர் ஒரு பாடத்தை எவ்ளோ நல்லா புரிஞ்சிருக்காருன்னு கண்டுபிடிக்க முடிஞ்சா எப்படி இருக்கும்? இல்ல அவங்க செஞ்ச ப்ராஜெக்ட், டிராயிங்ஸ் எல்லாத்தையும் ஒரு டிஜிட்டல் ஃபைல்ல சேமிச்சு அதை வச்சு அவங்கள மதிப்பிட்டா? இதெல்லாம் இப்ப சாத்தியம்.
சரி, இந்த மொத்த சிஸ்டத்துக்கும் அஸ்திவாரம் எதுன்னு பார்த்தா அது டெக்னாலஜியும் சில முக்கியமான கொள்கைகளும் தான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ, இது எல்லாத்தையும் இயக்குது. பிளாக் செயின் மாதிரி டெக்னாலஜி அவங்க வாங்குற சர்டிபிகேட் உண்மையானதுதான் உறுதிப்படுத்துது. முக்கியமா இது எல்லா மாணவருக்கும் நியாயமா, பாரபட்சம் இல்லாம இருக்கணுங்கிறது தான் இதோட அடிப்படை.
சரி, இந்த மாற்றங்களுக்கு பின்னாடி இருக்கிற ரெண்டு முக்கியமான டெக்னாலஜிகளை பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
முதல்ல அடாப்டிவ் Assessment. இது ஒரு ஸ்மார்ட் டெஸ்ட்னு சொல்லலாம். நீங்க கரெக்டா ஒரு பதில் சொன்னா அடுத்த கேள்வி கொஞ்சம் டஃப் ஆகும். தப்பா சொன்னா அடுத்த கேள்வி கொஞ்சம் ஈஸி ஆகும். இது எதுக்குன்னா உங்களுடைய உண்மையான திறமை எந்த லெவல்ல இருக்குன்னு துல்லியமா கண்டுபிடிக்கிறதுக்கு தான்.
இந்த ப்ராசஸ் எப்படி வேலை செய்யுதுன்னா, முதல்ல ஒரு மீடியமான கேள்வியில ஆரம்பிக்கும். உங்க பதில பொறுத்து சிஸ்டம் அடுத்த கேள்வியை தீர்மானிக்கும். இது ஒரு மாணவருக்கு ரொம்ப கஷ்டமாவோ இல்ல ரொம்ப சுலபமாவோ இல்லாம சரியான சவாலை கொடுக்குது. அதனால அவங்க திறமைய சரியா அளக்க முடியுது.
அடுத்தது பர்சனலைஸ்ட் Assessment. இது அடாப்டிவ் முறையை விட இன்னும் ஒரு படி மேல. இது வெறும் கேள்வியோட கஷ்டத்தை மட்டும் மாத்தாது. உதாரணத்துக்கு, ஒரு மாணவர் படிக்கிறத விட வீடியோ பார்த்து நல்லா கத்துக்குவாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவருக்கு வீடியோ சம்பந்தப்பட்ட கேள்விகள் வரும். இதுதான் உண்மையான பர்சனலைசேஷன்.
அப்போ இது ரெண்டுக்கும் என்ன முக்கிய வித்தியாசம்? அடாப்டிவ் Assessment உங்களுக்கு எவ்வளவு தெரியும்னு கரெக்டா சொல்லும். ஆனா பர்சனலைஸ்ட் Assessment நீங்க எப்படி கத்துக்கிறீங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு உங்க கற்றல் அனுபவத்தையே இன்னும் பெட்டர் ஆக்கும்.
இந்த எல்லா புதுமையான கருவிகளுக்கும் மூளையா செயல்படுறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ தான். இது சும்மா டேட்டாவை கலெக்ட் பண்றதோட நிக்காது. அந்த டேட்டாவிலிருந்து கத்துக்கிட்டு ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு பர்சனல் டியூட்டர் மாதிரி வழிகாட்டும்.
ஆட்டோமேட்டட் அசஸ்மெண்ட்ங்கிறது ஒரு பெரிய வார்த்தை. நாம எக்ஸாம்ல எழுதுற ஓஎம்ஆர் ஷீட்டை மெஷின் திருத்துறதுல இருந்து ஒரு பெரிய கட்டுரைய கூட சாஃப்ட்வேரை வச்சு திருத்துற வரைக்கும் மதிப்பீடு வேலைய வேகமாக்குற எந்த டெக்னாலஜியுமே இதுக்கு கீழே தான் வரும்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். ஏஐ மூலமா செய்யற எல்லாமே ஆட்டோமேஷன் தான். ஆனா எல்லா ஆட்டோமேஷனும் ஏஐ கிடையாது. ஒரு மெஷின் ஓஎம்ஆர் ஷீட்டை திருத்துறது ஆட்டோமேஷன். ஆனா ஒரு சிஸ்டம் உங்க பதில்களை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கேள்வியை தீர்மானிக்கிறது ஏஐ. சோ ஏஐங்கிறது ஆட்டோமேஷனோட ஒரு அட்வான்ஸ்ட் புத்திசாலித்தனமான வடிவம்.
சரி, இவ்வளவு மாற்றங்களுக்கு அப்புறம் நாளைக்கு வரப்போற மாணவர்களோட நிலைமை எப்படி இருக்கும்? இந்த டெக்னாலஜி புரட்சியோட அசல் நோக்கம் என்ன? இதோட உண்மையான நோக்கம் வெறும் நல்ல டெஸ்ட் சிஸ்டத்தை உருவாக்குறது மட்டும் இல்ல, அதை விட முக்கியமா நல்ல அர்த்தமுள்ள கற்றல் அனுபவத்தை உருவாக்குறது தான். அதாவது மாணவர்களை வெறும் டெஸ்ட் பண்ணி மார்க் போடுறதுல இருந்து அவங்க கத்துக்கிறதுக்கு உதவி செஞ்சு அவங்கள மேம்படுத்துற ஒரு சிஸ்டத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்.
இந்த மாற்றத்தோட மொத்த சாராம்சத்தையும் ஒரே வரியில சொல்லணும்னா, துல்லியமான, திறமையான, அர்த்தமுள்ள மதிப்பீடுகள் மூலமா மாணவர்களோட கற்றல் அனுபவத்தை இன்னும் சிறப்பாக்குறது. இதுதான் இது எல்லாத்தோட அல்டிமேட் கோல். சரி, இந்த உரையாடல ஒரு முக்கியமான கேள்வியோட முடிக்கலாம். இந்த மதிப்பீட்டு முறைகள் எல்லாம் ரொம்ப ஸ்மார்ட் ஆகிட்டு வருது, சரிதான். ஆனா இது எல்லா மாணவர்களுக்கும் நியாயமா, பாரபட்சம் இல்லாம இருக்கிறத நம்ம எப்படி உறுதி செய்ய போறோம்? டெக்னாலஜி வளர வளர இந்த சமத்துவத்தை நிலைநாட்டுறது தான் நம்ம முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவால். இத பத்தி கண்டிப்பா நம்ம எல்லாரும் யோசிக்கணும்.